Audio Jungle.
Hello friends, 19 kids பால் பேடா எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். ஒரு கப் பொட்டுக்கடலை, 100 கிராம் பொட்டுக்கடலை, 100 கிராம் சீனி, ஏலக்காய் நைஸாக மிக்சியில் திரிக்கணும். ஏலக்காய், பொட்டுக்கடலை, சீனியை மிக்சியில் திரிச்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர், மில்க் பவுடர், நெய்யை 100 ml சூடாக இருக்குது, அதில் போட்டுருணும். நெய்யை அடுப்பில் வச்சு சூடாக காய்ச்சி வச்சுக்கணும். இதே மாதிரி ஒரு கட்டுரையில் பாட்டில் மூடி வச்சு இப்படி கட் பண்ண வேண்டியது.